ரொம்ப உடைஞ்சு போயிருக்கா ஆர்த்தி அவங்களுக்கு பிரபலங்கள் எல்லாருமே ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாம இப்ப அவங்களுடைய போஸ்ட்ல பிரபலங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதுவும் த்ரிஷா என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? kenisha அவங்களும் ரவி அவங்களும் சமீபத்துல ஒரு விழாவில கலந்துகிட்ட வீடியோ எல்லாம் சமூக வலைதளத்துல வைரல் ஆகுது. இதை பார்த்தா கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்பவே வேதனையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களும் வந்துட்டு இருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். kenisha அவங்களும் ரவி அவங்களும் இப்ப அவங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா யார் என்ன பேசினாலும் எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நான் இனிமேல் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு ரவி அவரோட முடிவுல உறுதியாவே இருக்காரு. சமீபத்துல கூட யாரெல்லாம் தேவையில்லாம பேசினாங்களோ அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கிற மாதிரி kenisha அவங்களும் நிறைய பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க. சொல்ல போனா இப்ப அவங்க முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க போல. பட வேலைகள், அதுக்கப்புறம் சாங்ஸ், அப்புறம் நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் கூட இப்ப அவங்கள பார்க்க முடியுது. அதுவும் இந்த முறை ஒரு நிகழ்ச்சியில ரவி அவர் கூட இவங்க கலந்துகிட்ட ஒரு வீடியோ சமூக வலைதளத்துல வைரலாச்சு. இதை பார்த்து நிறைய பேர் வந்து இப்படியெல்லாம் வீடியோக்கள் வந்தா ஆர்த்தி அவங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பெயினா இருக்கும், குழந்தைங்களுக்கும் அது கஷ்டமா இருக்கும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஆர்த்தி ரொம்பவே உடைஞ்சு போய் அடிக்கடி நிறைய பதிவுகளை பதிவிடுறது வழக்கம் தான். இதே போல நேற்று ஒரு போஸ்ட் வந்து பதிவிட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்ல அவங்க வந்து ஒவ்வொரு விஷயங்களும் மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லாம சொல்றாங்க. அதுவும் மகன்களுக்காக இனிமேல் வந்து எல்லாமே பண்ணணும், அதுவும் ஒரு அம்மாவா நான் வந்து அவங்கள ரொம்பவே பத்திரமா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆர்த்தி இந்த ஒரு பதிவை பதிவிட்டிருக்காங்க. அதுல ஆர்த்தி அவங்க பிளாக் கலர் சாரி கட்டி ரொம்பவே பாக்குறதுக்கு அழகா இருந்தாங்க. இதை பார்த்த த்ரிஷா அவங்க, குஷ்பு அவங்கன்னு எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் ரம்யா அவங்க ஆரம்பத்துல அழகு ஆர்த்தோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. த்ரிஷா அவங்க சோ பிரிட்டி ஆர்த்தோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கே விஜய் அவங்களும் ரெட் ஹார்ட் கொடுத்திருந்தாங்க. குஷ்பு அவங்களும் வந்து சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஆர்த்தியும் லவ் you more ஆண்டோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி பிரபலங்கள் நிறைய பேர் வந்து ஆர்த்தி அவங்களுக்கு ரெட் கார்டு விட்டு நிறைய கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே தெரிஞ்சிருச்சு பிரபலங்கள் நிறைய பேர் ஆர்த்தி அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு. அந்த வகையில ஆர்த்தி இப்ப அடுத்தடுத்து அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்சமா இதுல இருந்து விலகி வர மாதிரியும் தெரியுது. சொல்ல போனா இந்த பெயின் அவங்களுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கிறத அவங்க நிறைய முறை சொல்லியிருக்காங்க. இந்த விவாகரத்து வழக்கு வேற ஒரு பக்கம் விசாரணையில போயிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்து விசாரணை எப்ப என்ன இவங்க சொல்ல போறாங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படியோ பசங்களுக்காக நீங்க நிறைய விஷயங்களை வந்து மாத்திக்கணும், நீங்க எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் கூட பதிவிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.